ஜூன் 3 திங்கட்கிழமை. கிருபையுள்ளவர் தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகக் கடவது. 2 பேதுரு 1:2. ஒரு குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமென்றால் கணவனானவன் தன் மனைவியையும் மனைவியானவள் தன் கணவனையும் அறிந்திருக்க வேண்டும். கணவருடைய விருப்பு வெறுப்பு என்ன, அவருடைய சுபாவம் குணாதிசயம் என்ன என்பதை மனைவி அறிய வேண்டும். ஒருக்கொருவர் பிரியமாய் நடந்து கொள்வது எப்படி என்பதையும் இருவருமே அறிந்திருக்க வேண்டும். அதுபோல நீங்கள் கிறிஸ்துவை நெருங்கி அவருடைய கிருபையை அறிந்திருக்க வேண்டும். அவருடைய கல்வாரி சிநேகத்தை அறிந்திருக்க வேண்டும். அவருடைய மனதுருக்கத்தையும் கிருபையையும் காருண்யத்தையும் அறிந்திருக்க வேண்டும். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினால் நிச்சயமாகவே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகும். கர்த்தர் தன்னை மோசேக்கும் இஸ்ரவேலருக்கும் வெளிப்படுத்தும் போது கிருபையுள்ளவராக வெளிப்படுத்தினார். கர்த்தர் 40 வருடங்கள் இஸ்ரவேலரை வழிநடத்திய போது கிருபையாய் தேவ தூதர்களின் உணவாகிய மன்னாவினால் போஷித்தார். கன்மலையிலிருந்து ஜீவ தண்ணீரை புறப்பட பண்ணினார். பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் அவர்களுக்கு முன் சென்றார். அவர்களுடைய வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, பாதரட்சைகள் தேய்ந்து போகவும் இல்லை. இஸ்ரவேலிலே பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. காண்டாமிருகத்துக்கொப்ப பலனை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தர் கிருபையிலே மாறாதவர். தகுதி இல்லாதவனுக்கும் பாராட்டப்படும் தயவுதான் கிருபையாகும். கல் நெஞ்சுள்ளவனுக்கும் கொடூரமுள்ளவனுக்கும் கள்ளர்களுக்கும் கூட அவர் கிருபை பாராட்டுகிறார். மனம் திரும்பும்படி தவணைகளை தருகிறார். பாருங்கள், 136ஆம் சங்கீதத்தில் உள்ள ஒவ்வொரு வசனத்திலும் கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று தாவீது எழுதினார். வேதம் சொல்கிறது, அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. யோவான் 1:16-17. நான் ஊழியத்திற்கு வரும்போது ஒரு மூத்த ஊழியரை பார்த்து, ஐயா, நான் கடைசி வரை ஆண்டவரிலே நிலைத்திருந்து உத்தமமுமாய் ஊழியம் செய்ய விரும்புகிறேன், அதற்கு நான் என்ன செய்வது என்று கேட்டேன். அதற்கு அந்த ஊழியக்காரர், தம்பி, எப்பொழுதும் கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொள். நீ கர்த்தருக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் மிகுந்த மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ளும் போது கர்த்தர் உனக்கு கிருபையின் மேல் கிருபையை தருவார். அந்த கிருபையிலே உன்னுடைய ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடிக்கலாம் என்று சொன்னார். தேவ கிருபை என்பது ஒரு நதியைப் போன்றது. எப்பொழுதுமே நதியானது தாழ்வான பகுதியை நோக்கித்தான் ஓடிவரும். அது ஒருபோதும் மேட்டின் மேலோ குன்றின் மேலோ ஏறி செல்வதில்லை. தேவ பிள்ளைகளே, மேட்டிமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. புலம்பல் 3:22-23.